வணக்கம் விலைவாசி உயர்வு மற்றும் குடிநீர் பிரச்சினை கண்டித்து சென்னை தரமணியில் நடைபெற்ற அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பா வளர்மதி உள்ளிட்டவர்கள் கைது சென்னை தரமணியில் அதிமுக சார்பில் தென் சென்னை தெற்கு மாவட்டம் வேலச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே அசோக் தலைமையில் விலைவாசி உயர்வு மற்றும் குடிநீர் தட்டுப்பாடு குடிநீர் கழிவுநீர் சொத்து வரி உயர்வை கண்டித்து சென்னை தரமணியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி கலந்து கொண்டார் பின்னர் கண்ணன் உரையாற்றினார் அப்பொழுது பேசிய அவர் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவையான குடிநீர் விநியோகம் செய்யாமல் இருக்கும் திமுக அரசை கண்டித்து நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுப்பதாக குற்றம் சாட்டும் வளர்மதி உரிமைக்காக போராடும் அதிமுகவினரை கைது நடவடிக்கை என்ற பெயரில் முடக்க நினைப்பதாகவும் வளர்மதி குற்றம் சாட்டியுள்ளார் அப்பொழுது காவல்துறையினரிடம் முறையான அனுமதி பெறவில்லை என கூறி இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அருகிலுள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்